மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக அண்ணன் ஸ்டார்குரு அவர்கள் வழங்கும் லைலா கரும்புச்சாறு வழங்கும் திட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார் அவர்களிடமிருந்து ஸ்ரீ பூங்கா முருகன் திருக்கோவிலின் மேலாளர் குமரேசன் விலையில்லா கரும்பு சாற்றினை பெற்றுக்கொண்டார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக வந்து குருசாமி சார் வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாஜி மருத்துவமனையில் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட வந்து நிறைய பேருக்கு இதே மாதிரியே கரும்பு ஜூஸ் கொடுக்கறது, இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை மூலியமாக தான் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் என்னன்னா, நிறைய பேர் இது செய்வாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி செய்கிறவங்களை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பொதுமக்கள் எல்லாருமே வந்து இதெல்லாம் பார்த்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் நம்ம மதுரையில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் நாம சொல்லணும் அப்படின்னா, நம்ம நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையிலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வைகை ஆறுல இருக்கிற ஆகாய தாமரை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்க. இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சேவையெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு தனி மனசு வேணும். அது வந்து உண்மையாகவே இந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையிலேருந்து குருசாமி சார் தான் நிறுவனமாக எடுத்து பண்ணிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். ஸோ நான் திருப்பூர்லேருந்து வந்ததுனால இதை வந்து நான் உங்களுக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.